இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருப்பது தமிழகத்தின் வரலாறு வீரர்களால் நிரம்பியுள்ளது. புலித்தேவன், வீரபாண்டிய கட்டபொம்மன், மருது சகோதரர்கள் தேசிய சுதந்திரத்துக்காக முதலில் குருதி சிந்திய வீரர்கள். ஆனால் இந்த பட்டியலில் பெரும்பாலோர் மறந்து போன ஒரு ஆளுமை அழகுமுத்துக்கோன். சிற்றரசாக இருந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு சிம்ம சொப்பனமாயிருந்து முதல் போராட்ட வீரராக இருந்து சுதந்திர தாகத்தை தீர்க்க மண்ணில் வீழ்ந்த முதல் விதை சிம்மமாக கர்ச்சித்த மாமன்னர் அழகுமுத்துக்கோன் எனும் வீரரும் தமிழ்நாட்டின் வரலாற்றில் சிறப்பான இடத்தை பிடித்திருக்கும் ஒரு மாவீரனும் ஆவார். அவர் பற்றிய வழங்குகிறேன் ஒரு வரலாற்று
இந்த வீடியோ யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம வீடியோ போட்டால் ஒரு 1000 2000 பேர் பார்க்குறீங்க, யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஆவணத்தின் சுவாரஸ்யமான தகவல்களுடன் இருக்கும் அழகுமுத்துக்கோன் வரலாறு. அழகுமுத்துக்கோன் 18ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிறந்தவர். அவர் பாளையக்காரராக இருந்ததாக வரலாற்று ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன. அவருடைய குடும்பம் மன்னர்களின் வழிவந்தது. வீரபக்தி, மத நம்பிக்கை, தமிழ் பண்பாட்டு விழிப்புணர்வு இவை அழகுமுத்துவின் குடும்பத்தில் சிறுவயதிலேயே விதைக்கப்பட்டன. இந்த மண்ணில் எத்தனையோ வீரர்கள் பிறந்து தேசம் காக்க போராடியுள்ளனர். சிலர் வரலாற்றின் பக்கங்களில் மறைக்கப்பட்டாலும் அவர்களின் வீரமும் தியாகமும் நம் மனங்களில் என்றும் வாழும். அப்படிப்பட்ட ஒருவர்தான் அழகுமுத்துக்கோன். தமிழகத்தின் தெற்கு பகுதியில் பிறந்தவர். இன்று தூத்துக்குடி மாவட்டமாக இருப்பதற்குள் தென்மேற்கு பகுதியில் உள்ள பாண்டிய அரசின் கீழ் பல சிற்றரசர்கள் இருந்தனர். அவர் தந்தை ஒரு சிற்றரசராக இருந்தார். சிறுவயதிலிருந்தே வீரச் செயல்களும் தன்மானமும் அவரிடம் இருந்தது. 18ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர் இந்தியா முழுவதும் தங்கள் ஆட்சி விரிக்க முயன்றனர். தென் தமிழ்நாட்டிலும் அவர்களின் கண்கள் விழுந்தன. அவர்களின் வர்த்தக நடவடிக்கைகள் முதல் படை நுழைவுகள் வரை பல்வேறு முயற்சிகள் நடந்தன. அழகுமுத்துக்கோன் தன்னுடன் இருந்த மக்கள், பாளையக்காரர்கள் மற்றும் வேட்டையர் வீரர்களை ஒன்றிணைத்து ஆங்கிலேயர் மீது எதிர்ப்பு தொண்டர் போராட்டம் நடத்தியவர். அவர் வீர தீர நடவடிக்கைகள் பல ஊர்களில் நடந்தன. இவரது பயணம் ஒரு புறம் போராளியாகவும் மற்றொரு புறம் மக்கள் நலவீரனாகவும் இருந்தது. அழகுமுத்துக்கோனும் அவருடைய படையணியும் ஆங்கிலேயர் மீதான திடீர் தாக்குதல்களில் ஈடுபட்டனர். இந்த காலத்தில் இந்தியா முழுவதும் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தங்கள் ஆட்சியை விரிக்க முயன்றது. தென் தமிழகம் பாளையக்காரர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. பாளையக்காரர் என்பது ஒரு சிறிய பகுதியை நிர்வகிக்கும் ஒரு வீரர் மன்னர் போன்றவர். ஆங்கிலேயர்கள் வருமான வரி, நிலபரிசுகள், சட்டங்கள் என நம் நிலத்தை புரட்டி போட்டனர். இந்த நிலையில் சில பாளையக்காரர்கள் ஆங்கிலேயருடன் சேர்ந்தனர். ஆனால் சிலர் புலித்தேவன், அழகுமுத்து கோன் போன்றோர் உறுதியான எதிர்ப்பாளர்களாக மாறினர். காடுகளை தஞ்சமாக கொண்டு அவர் ஒரு குரேரில்லா வழக்கராக இருந்தார். அவர் செம்பியன் கோன், புலித்தேவன் போன்றவர்களுடன் நெருக்கம் கொண்டிருந்தார் என்பது வரலாற்று குறிப்புகள் மூலம் தெரிய வருகிறது. அழகுமுத்துக்கோன் தனது படையுடன் ஆங்கிலேய முகாம்களை தாக்க ஆரம்பித்தார். சிறிய படைகள் இருந்தாலும் கெரில்லா
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
தாக்க ஆரம்பித்தார். சிறிய படைகள் இருந்தாலும் கெரில்லா டாக்டிக்ஸ் மூலம் ஆங்கிலேயர்களை திசை திருப்பினார். தூத்துக்குடி, நெல்லை, விருதுநகர் பகுதி முழுவதும் இவரது தாக்குதல்கள் அச்சத்தை ஏற்படுத்தின. ஒரு போரில் அவர் 40 ஆங்கிலேயர்களை சுட்டுத் தள்ளியதாக ஒரு பிரிட்டிஷ் கடிதத்தில் உள்ள பதிவு சொல்லுகிறது. அவர் வேட்டையர் சாதி வீரர்களை தொடர்ந்து திரட்டினார். வேட்டையர்கள் வனத்தில் வாழ்ந்தவர்கள். அவர்களின் வலை வீச்சும் விலங்கு பிடிப்பும் போரிலும் பயனானது. அழகுமுத்துக்கோனின் கடவுள்கள் முருகன், அம்மன், ஆஞ்சநேயர் இவரை வழிநடத்தினார்கள். ஆங்கிலேயர் அவரை கைது செய்ய பல முயற்சிகள் மேற்கொண்டனர். இறுதியில் அவரை விசுவாசிகள் சிலர் முரண்பாடுகளால் கைதுக்குள்ளாக்கியதாகவும் ஏமாற்றப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இறுதியில் அழகுமுத்துக்கோனை பிடிக்க ஆங்கிலேயர்கள் பல்வேறு திட்டங்களை வகுத்தனர். இறுதியாக நம்பிக்கைக்குரிய ஒருவரால் அவர் புறக்கணிக்கப்பட்டார் என்று கருதப்படுகிறது. தூத்துக்குடி அருகே அவர் கைது செய்யப்பட்டார். ஆங்கிலேயர்கள் பொதுமக்களுக்கு பயமுறுத்தவே அவரை தூக்கிலிட்டனர். இது 1750களில் நடைபெற்றதென வரலாற்று வல்லுநர்கள் கூறுகின்றனர். அவர் தூக்கிலிடப்பட்ட முதல் போராளி என்றும் சில வரலாற்றில் அவரது வீரமும் தியாகமும் சுடர்விட்ட தீயாக நம் வரலாற்றில் பொலிவுடன் இருக்கிறது. இன்றைய தலைமுறைக்கு அவர் பெயர் அதிகம் தெரியாமல் போனாலும் அந்த மண்ணின் மக்களின் நினைவில் அவர் எப்போதும் வாழ்கிறார். தூத்துக்குடியில் அவரது நினைவிடம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசு அவரை சுதந்திரத்திற்காக போராடிய வீரராக அங்கீகரித்துள்ளது. அழகுமுத்துக்கோன் போன்ற வீரர்களின் வரலாறுகள் இன்றைய தலைமுறைக்கு தெரிய வேண்டியது அவசியம். அவர்களின் போராட்டம் நம்மை நினைவுறுத்துகிறது. சுதந்திரம் எனும் சொல் எவ்வளவு விலைமதிப்பற்றது. நம் தேசத்தின் மண் ஒரு வீரனாக வளர்த்த அழகுமுத்துக்கோன் அவர்களுக்கு எங்கள் வீர வணக்கம். மேலும் நம் மண்ணில் பிறந்த வீர மரணம் அடைந்த நம் முன்னோரின் பெருமை அறிய என்னை ஆதரிக்க வேண்டுகிறேன்.